என்ன ஆட்சி நடந்துச்சு?
அவர் போனது இருக்கு மச்சான், அவர் உள்ள விழுந்து விழுந்து அழுகுற மச்சான்.
ஆ. எப்படி?
உள்ள விழுந்து விழுந்து அழுகிறேன்.
உள்ள விழுந்து விழுந்து அழுதுருக்க.
நான் எதுக்கு அழுகிறேன்னு மச்சான்?
எதுக்கு?
பூசாரி போடுங்க, பூசாரி போடுங்க, பூசாரி போடுங்க.
ஆ. என்னத்தை போட?
இது அவரு அதுக்கு பூசாரி என்ன சொன்னாரு?
ஓ, விபூதி பிடிச்சி போட சொன்னியா? ஆ. என்ன சொன்னாரு?
அடியே மூக்கையே, நான் போடுறேன்டி.
ஆ. ஆ.
எதுக்கு போட சொல்றாங்க?
ஆ.
என் புருஷன் மிலிட்டரிக்கு போய் கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சு.
ஆ. சரி. ஆ.
15 வருஷமா கார்த்தி 1ஆம் தேதி வர, கார்த்தி 1ஆம் தேதியில மாலை போட்டுக்கு வந்துடுறியா?
சரி. ஆ. நீ சொல்ற அப்படி.
அப்ப கணேசன் ஆகுமா?
சரி, கனெக்ஷன் ஆகாது.
15 வருஷமா கார்த்தி 1ஆம் தேதி மாலை போட்டு வந்துடுறியா?
ஆ. சரி.
மாலை போட்டு 48 நாள் வரது இருந்து மாலை அவுத்து தூக்கு அங்க போயிடுறியா?
ஆ. மறுபடியும் மிலிட்டரிக்கு போயிரு.
என் வகுத்துல ஒரு புழு பூச்சி கூட இல்லை.
அப்புறம் இப்ப பிள்ளை, அப்புறம் எத்தனை பிள்ளை இருக்கு?
ஆறு பிள்ளை கணக்கு இல்லை.
ஆ.
அது வச்சு நான் சும்மா விட்டு கிடக்க முடியும்?
இதெல்லாம் நியாயமா இருக்கா? புருஷன் மிலிட்டரிக்கு போயிட்டேன், வந்தா சாமிக்கு மாலை போட்டு வந்துடுறாரு.
ஆ ஆ ஏன் ஆத்துல ஒரு தண்ணி அலமோதி குடிச்ச ஆறு குடிச்சா என்ன?
பிள்ளை எத்தனை?
ஏன் என்ன மாமா?
அத்தி, அத்தி.
ஆத்துல போற தண்ணி ஆறு குடிச்சா என்ன?
உன் மாதிரி மானங்கட்ட பொம்பளை உலகத்துல யாருமே இல்லை.
அதை வச்சு நான் சும்மாவா படுத்து கிடக்கிறது?
ஆ. பனைமரத்து ஓடையிலே பண்டங்குழி ஆடையில புள்ள பன்னெண்டாங்குழி ஆடுகிற எட்டு தகு சத்தமிட்டு ஆட்ட மூக்காயி எட்டு நாளும் சேலையான மூக்காயி எப்புள்ள எட்டு நாளும் சேலையான மூக்காயி.
பச்சை மரம் பாப்பாவுக்கு
ஏன் அப்படி இழுத்துட்டு நிப்பாட்டுற? மூச்சு வாங்குதா?
மச்சான் மொக்கச்சாமி மச்சான்,
முகச்சாமி மச்சான், மொதல் அண்ணன்ட்ட, அப்புறம் மச்சான்ட்ட.
அவர் எனக்கு மட்ட வேலை கொடுக்கவே மாட்டேன்றாரு. அதான் மச்சான்.
அப்புறம் யாரு கொடுக்குறாரு?
இதுல எனக்கு சம்பளம் கிடைக்கும்.
அவரே போறதுல சும்மா தான் கிடக்குறாரு. நீ ஏன் அவரை வந்ததுல இருந்து உசுப்பேத்திக்கிட்டு இருந்தே இருக்க?
அவர் போறேன்னா நீ போக வேண்டியதானே.
ஏடா ஏய், வாயை கிழிச்சு போய் பாத்துக்க அவரு சாரி.
அவர் போன எப்படி நையாண்டி ஓடுவார்னு எங்களுக்கு தெரியாத.
ஏன் அதானே
அப்ப நீ போனியா அவர்கிட்ட? நீ போய் பாத்தியா?
அடியே
பூரா நையாண்டி வேலையாச்சும் பாக்குறாரு.
அப்புறம் நையாண்டி போடாம அப்புறம் சும்மா ஓட்டுங்க. ஏய் குருமி உண்மையில உட்காந்துட்டு நையாண்டி போட்டுட்டே இருக்கணும். அப்பதான் கஞ்சி கிடைக்கும்.
அப்படி சொல்லு. ஆ சூப்பரு. ஆ ஆ ஆ
குருமி உண்மையில உட்காந்துட்டு நையாண்டி போடத்தான் 5-6 கஞ்சி கிடைக்கும்.
ஆ ஆமா, அது கிடைக்காது.
இல்ல நையாண்டி போடலன்னு வச்சுக்க ஒரு மசரும் கிடைக்காது.
ஆ அப்படி சொல்லு.
உங்களால பேச்சு மறந்து போச்சுடா.
ஆ ஆ சரி.
மச்சான் மச்சான், நானு இந்த பிள்ளை ஒரு காலத்துல எப்படி இருந்தேன்னு தெரியுமா?
ஆ ஆ சொல்லுமா. ஆ எப்படி இருந்தீங்க?
ஒரு காலத்துல நாங்க ரெண்டு பேரும் முட்டத்தோட இருந்தோம்.
சரி, நாய் இருக்காது, அசிங்கமா இருக்காது.
ஏய், என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற?
என்னடியே,
அப்புறம் என்ன பத்தி எப்படி சொல்ற?
ஒரு பொம்பளோட மனசு ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும்,
ஆ
ஆமா,
ஒரு ஆம்பளோட மனசு
ஆ
ஆம்பளைக்கு தான் தெரியும்.
நீங்க மீசை வச்சுக்கிட்டு சும்மா தான் படுத்து கிடக்கணும் பார்த்துக்க. நீங்க மீசை வச்சுக்கிட்டு சும்மா தான் படுத்து கிடக்கணும்.
ஏன் ஏன்
ஏன்
படுக்கிற இருக்க இடம்
ஏன் ஏன்
மச்சான் மச்சான் மச்சான்
ஆட்டா
மச்சான் ஒருத்தன் எடுக்க என்ன மகனே, இப்ப ஓடிப்பவர் ரெண்டே ரெண்டு மச்சானே.
கொண்ட மேல கொண்ட போட்டு ஆட்டா ஆட்டா இலகி புள்ள கீழே விழுக போகுது.
வர சொல்றேன், 108 வர சொல்றேன்.
எதுக்கு? ஏன் கீழே விழுக போதா?
காராவுக்கு பெரிய சுத்திட்டு போவோம்.
ஏன் எதுக்கு?
என்ன செய்து? என்னதான் செய்து?
என்னடி உனக்கு மட்டும் தெரியல?
ஓ, ரொம்ப மேமூச்சு கீமூச்சு வாங்குது, டெலிவரி ஆக போதா?
அப்படி இல்லடி, நானு அவரு நானு மொகச்சாமி மாமனுங்கன்னு வச்சுக்க,
அப்புறம் என்னவா? யார் அவரு?
சரி,
ரெண்டு பேரும் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போனேன்.
ஆ சரி.
எஸ்டேட்டுக்கு.
எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போகல, படுக்க இடமே இல்லை.
சரி.
ரெண்டு பேரும் கையில கட்டுல படுத்தோமா, அன்னைக்கு வந்தது அந்த வலி.
அப்ப காரணம் முகச்சாமி தானா?
ஆமா மச்சான்,
இன்சூரன்ஸ் ப்ராப்ளத்துக்கு அவரை போட்டுக்கிட்ட.
ஏய், உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இல்லையா?
ஆறு
சொந்தமா தாலி கட்டின புருஷன் இருக்கல, இந்த மாமா கிட்ட போறேன் அந்த மாமா கிட்ட போறேன்ற ஓ புருஷனு வெக்கமே இல்லாம ஆமாசான் போட்டு பல்ல காமிச்சு கேள்வி வேற கேட்டுக்கிற.
புருஷன் அவர் அப்படித்தான் இருப்பாரு. அரிசி அள்ளி பார்க்க மாட்டேன், உண்மையை ஊதி பார்க்க மாட்டேன்.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரெண்டு கொண்ட மேல கொண்டு புள்ளன விட்டு கொண்ட மேல போட்டு எந்த கொண்ட போட்டாலுமே ஆசை மூக்காயி, எந்த கொண்ட போட்டாலுமே ஆசை மூக்காயி, உன்னை எத்தனைக்கு தோணுதடி நெச மூக்காய், எவ்வள எத்தனைக்கு தோணுதடி நெச மூக்காயி.
பச்சை மரம் பாப்பா மட்டும் அடியே
இருப்பாளா?
என்னக்கா?
அழுதுக்கு இருந்தாலும் உழுதுக்கு இருக்கணும்.
சரி,
காடு தரத்தே கிடந்தாலும் புழுதி கிளம்பணும்.
அப்படியா?
இங்க காட்டுல தண்ணி வழியில உழவும் மாடு ரோட்டம் மட்டும் இருந்தா நான் என்ன பண்றேன்?
அப்புறம் அந்த ரெண்டு பிள்ளை யாருக்கு தான் பெத்த? நீ வச்சிருக்க ரெண்டு பிள்ளை யாருக்கு தான் பெத்த?
அங்கிட்டு திரும்பி பாரு.
யாரு
இந்தா
வெட்டுக்காரர்
யார்? நீ அந்த நிக்கிறாரு தலப்பா கட்டி அவருக்கா?
நான் சொல்ல மாட்டேன்டி,
சில பாத்துக்க, நீயா தெரிஞ்சுக்க.
அப்ப என்ன மொத்தத்துக்கு என்ன பார்க்க சொன்ன?
புரிஞ்சுக்கிடியே.
அது வேறயா?
எல்லாத்தையும் என்ன நம்மளுக்கு ஏம சங்கமாளி, என்ன சங்கமாளி, தாராளமாக நிக்க போற ஏம சங்கமாளி, தாராளமாக நிக்க போற ஏம சங்கமாளி.
தண்ணி கூட போட்டுச்சு எபுள்ள மூக்காயி, என்ன புள்ள மூக்காயி, இவ தாராளமாக நிக்க போறா எபுள்ள மூக்காயி, இவ தாராளமாக நிக்க போறா எபுள்ள மூக்காயி.
சின்ன கோடம் ஏம சங்கமாளி, என்ன சங்கமாளி, சின்ன பிள்ளை போற ஏன் மச்சங்க மாடி, சின்ன பிள்ளை தண்ணிக்கு போற ஏன் மச்சங்க மாடி.
வெள்ளி கூட படிச்சு எவ்வளவு மூக்காயி என்ன புள்ள மூக்காயி இந்த வெள்ளர புள்ள தண்ணிக்கு போறா எவ்வளவு மூக்காயி இந்த வெள்ளர புள்ள தண்ணிக்கு போறா எவ்வளவு மூக்காயி.
நடக்கணத்துக்கு தண்ணி போனா நடக்கிறப்ப நடக்கிற.
நடக்கிறதுக்கு தண்ணிக்கு போனா நடக்கிற புள்ள நடக்கிறா.
உடகணத்துக்கு தண்ணிக்கு போனா உயிரப்ப இருக்கிற.
இவ உடகணத்துக்கு தண்ணிக்கு போனா ஓயிர புள்ள கேட்கிறா.
ஆறு வகை கிணத்துல ஏழு வகை கயிறு ஓட்டு.
ஆறு வாக கிணத்துக்குள்ள ஏழு வாக கயிறு ஓட்டு.
ஏழு வகை கிணத்துக்குள்ள ஆறு வகை கயிறு ஓட்டு.
ஏழு வாக கிணத்துக்குள்ள ஆறு வாக கயிறு ஓட்டு.
ஏ சுத்தம் மச்சான் பாக்குற சுண்ணாம்பத்துல கேட்கிற.
சுத்த முத்தம் பாக்குறா சுண்ணாம்புலத்துல கேட்கிறா.
அந்த ஏறி வருவாங்க, என் கனியம்மா குளிய வச்சு கழிச்சு போடுவாங்க.
மச்சான் பத்தல, எனக்கு கேட்கவே இல்லை மச்சான்.
இங்கிட்டு வா, இங்க வா. ஐயா கிட்ட போற இங்கிட்டு வா. ஐயா மேல போ, ஐயா கிட்ட போற என்னத்துக்கு போற?
அப்ப எனக்கு 200.
போடு போடு மச்சான், இழுத்து போடியா, விடாத அப்படி போடியா. என்ன ஏ எங்கடா போற?
கூடத்துலயே ஓடி போய் நின்றுக்கிற அவர் வலிக்குதுண்டு.
யார்கிட்ட போற?
எங்க போற? ஏய்
ரெண்டு பேரும் பாருவே, புருஷன் அவ வச்சுக்கிறோம்டா அவ.
ஆ. சரிங்களா?
அவருக்கு என்ன பேசுற உன்னை கேட்க சொல்லல. உன் புருஷன்ட்ட இப்ப என்னத்துக்கு இதுக்குலயே நீ வாங்கின அதை மட்டும் பேசுங்க வாடா.
புருஷன் உனையுமே உன் புருஷன் மாதிரி ஆம்பளை இல்லடி.
ஏய்
என் புருஷன் ஆம்பளை இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
நீ சொன்னா அதுக்கு நான் ஏத்துக்க முடியுமா? நான் சொல்லணும், நான் அவசாரியே. பாத்துக்க, என்னைக்கு உண்மையா பேசணும்.
ஆறு வெரி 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 எனக்கு 1000 சாமி காப்பாற்ற முடியும்.
ஆ.
பாக்குறோம்ல.
மச்சான் மச்சான், நானும் எங்க அத்தை மகனும் எப்படி காதலிச்சேன் அப்படி தெரியுமா?
அழகு மூக்காயி, நீயும் ஒத்த மகனா ஒரு காலத்துல.
ஒரு காலத்துல எல்லா பேரும் இந்த.
சரி இரு இரு.